ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து அப்படியே வந்து அந்த அப்பளத்தோட லேபிளை வந்து மாற்றணுன்ட்டு பேசினே இருக்கிற டைமில் மனசுக்குள்ளேயே பேசினே இருக்கும்போது அந்த டைமில் நம்ம விஜய் வருவார். என்ன காவேரி என்ன பண்ணின்னு இருக்கிற? நம்ம பாஸ், இல்லை பாஸ், நாங்கள் வந்து உங்களோட போஸ்டெல்லாம் எடுத்துடலான்னு முடிவு பண்ணிக்கிறோம்னு விஜயில் என்னது போஸ்டெல்லாம் எடுத்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறியா அன்னும் போது விஜய் வந்து சொல்வார், காவேரி நான் சொல்கிறேன் ஒன்று கேளுன்னும் போது என்ன அன்னும் போது இல்லை இல்லை இப்போத்துக்கு அந்த போஸ்டெல்லாம் அப்படியே இருக்கட்டும், பரவாயில்ல, நீங்கள் ஏதோ வீட்டு கஷ்டத்துக்கோசரம் எதையோ பண்ணுறீங்க, பரவாயில்ல, நான் இப்போ எடுத்தேன்னு சொன்னால் என் பேரெல்லாம் கெட்டு போயிடும், வேண்டாம் வேண்டாம் அப்படியே இருக்கு. இல்லை இல்லை பாஸ், எப்போ நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லி நான் அதை கேட்கலன்னா என் மண்டை வந்து வெடிச்சிடும், அதால் நான் போயிட்டு எல்லாத்தையும் போஸ்டெல்லாம் எடுத்துல லேபிளெல்லாம் மாற்றிடுறேன், வேண்டான்றால நான் தான் அப்படியே இருக்கட்டும் விடுன்னும் போது அப்போ விஜய் வந்து காவேரிக்கு பாஸ் இதெல்லாம் நீங்களா என்னும் போது என்ன பண்ணுறது, உன்னை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு எல்லாத்தையும் இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும் பாஸ்ன்ட்டு அப்படியே விஜயோட கையை வந்து நம்ம காவேரி வந்து கிள்ளுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.